போற போக்க பார்த்தா ஸ்ரீலங்கா இந்தியாவை வீழ்த்தி நம்மளோட 27 வருஷ சாதனைய முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்திருக்குங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடக்கிற மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஸ்ரீலங்கா ஒவ்வொரு மேட்சையும் ஜெயிக்கிற மாதிரி டாஸையும் அவங்களே ஜெயிச்சிடுறாங்க. இந்த மேட்ச்ல அப்படிதான் ஸ்ரீலங்கா டாஸை வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்ரீலங்காவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சு. பத்தும் நிசங்காவும் அவிஸ்கா பெர்னாண்டோவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட 80 ரன்னுக்கு மேல வரைக்கும் விக்கெட்டே போகல. என்னப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கா போய்கிட்டு இருக்கு, நம்ம இந்தியா எப்பதான் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்க போறாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க அக்சர் பட்டேல் வந்தாரு. நான் இருக்கிற வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா பத்தும் நிசங்கா வந்து தூக்கிட்டாரு. சரிப்பா எப்படியோ இந்தியா ஒரு விக்கெட் எடுத்தாங்க, இனி அடுத்து அப்படியே வந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணி அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்பதான் திரும்பவும் அவிஸ்கா பெர்னாண்டோவும் குசால் மெண்டிஸும் சேர்ந்து வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அதுவும் பெர்னாண்டோ வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் நங்கூர மாதிரி நின்று வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஒரு கட்டத்துல பெர்னாண்டோ வந்து செஞ்சுரி அடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. 96 ரன் வந்து எடுத்திருந்தாரு. அப்பதான் எப்படியும் பெர்னாண்டோ செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சமயத்துல ரியான் பெராக் வந்து ஸ்ரீலங்காக்கு யமனா வந்துட்டாருங்க. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த பெர்னாண்டோ வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா இவரோட அடுத்த ஓவர்ல கேப்டன் அசலங்காவோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. ஸோ அதுக்கப்புறம் சமரவிக்ரமா இவங்கெல்லாம் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க, இன்னிங்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சமயத்துல அப்பதான் சிராஜ் வந்தாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்லே சமரவிக்ரமா வந்து தூக்கிட்டாருங்க. ஆனா அந்த சமயத்துல அம்பையர் வந்து அவுட்டு கொடுக்கல. ஆனா வந்து இந்தியா ரிவ்யூ எடுத்து பார்த்தாங்க. ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது கரெக்டா வந்து பால் பேட்ல படுறதுக்கு முன்னாடி காலில் வந்து பட்டுருச்சு. இதனால இது அவுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவுட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜுனித் லியாங்கே துனித் வெல்லாலகேன்னு சொல்லிட்டு இவங்களும் வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போயிட்டு இருந்தாலும் நான் இருந்து சூப்பரான ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி குசால் மெண்டிஸ் நின்று வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் இவர் கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவார்னு நினைக்கும் போது 49வது ஓவர்ல குல்தீப் யாதவ் பால்ல வந்து சிக்ஸ் அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சுப்மன் கில்லுக்கு ஒரு சூப்பரான கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா 50 ஓவர் முடிவுல 248 ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது ஒரு டீசென்டான டார்கெட் மாதிரி வந்து தெரியலாம். ஆனா என்னதான் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஸ்கோரை வந்து ஸ்ரீலங்கா அடிச்சாலும் இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு இந்த ஒரு ஸ்கோர் கம்மியான ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அவங்க ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு எங்க ஸ்ரீலங்கா 250 ரன்னுக்கு மேல 270 ரன்னு கூட எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா மிடில் ஆர்டர்ல ஒரு சில சொதப்பல்கள் வந்து இருந்தனால ஸ்ரீலங்கா 248 ரன் வந்து எடுத்திருக்காங்க.
உண்மையிலே இந்த ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணி ஸ்ரீலங்கா இந்தியாவை ஈஸியாக வந்து வீழ்த்த முடியும். ஆனால் ஸ்ரீலங்காவை இவ்வளோ தூரம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் நம்ம இந்தியன் பவுலரான ரியான் பராக் தாங்க. மனுஷன் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 1 இல்லை 2 இல்லை 3 விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. உண்மையிலே இந்த சீரீஸ்ல ரியான் பராக் வந்து பெரிய சர்ப்ரைஸை நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். எப்பா நான் பேட்டிங் மட்டும் இல்லை பவுலிங்லேயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன், நானும் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு மேட்ச் மூலமா வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்தியா இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணி இந்த ஒரு சீரீஸை சமன் பண்றாங்களா இல்ல ஸ்ரீலங்கா வந்து இந்தியாவை வீழ்த்தி இந்த சீரீஸை வின் பண்றாங்களான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.